அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். புனித மக்காவில் உம்ராவுக்காக நாளுக்கு நாள் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவார்கள். காரணம், அல்லாஹுவை வணங்கி அவனின் நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே. இந்த நிலையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று மக்களிடத்தில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது, இளைஞன் ஒருவன் புனித மக்காவுக்கு உம்ரா செய்வதற்காக வந்திருக்கின்றான். ஆனால் பள்ளிவாசலில் இருக்கும்போதோ பள்ளிவாசலின் ஒழுங்கை பேணாமல் பப்ஜி கேம் விளையாடி தனது ஓய்வு நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கின்றான். இப்படியான சில இளைஞர்களின் செயற்பாடுகள் காண்போரை கோபப்படுத்தி வருகிறது. ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் ஓய்வு நேரம் அல்லாஹ் வழங்கும் மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாகும். அந்த நேரம் ஒருவனுக்கு கிடைத்துவிட்டால் அந்த மனிதன் அவனை வணங்குவதன் பக்கமே ஈடுபட வேண்டும். இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நாளை மறுமையில் விசாரணை உண்டு. அதிலும் குறிப்பாக வாழ்க்கையை எப்படி கழித்தாய் என்று கேட்கப்படும். ஆகவே ஓய்வு நேரங்களில் படைத்த இறைவனை வணங்கி அவனுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும்.